Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் வீட்டிலையே நல்ல சாஃப்டாக டேஸ்டியான ஒரு பிளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக்குக்கு முட்டை, தயிர், ஓவன் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மெஷரிங் கப்பில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளர் கூட நீங்கள் வந்து அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக கேக்குக்கு ரொம்ப முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா dry fruits and dry nuts. இதில் வந்து செரி, அதுக்கப்புறம் பாதாம், பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி, முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை. உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் ரெண்டு டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த சர்க்கரை பொடியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா கேரமல் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த கேக்குக்கு கேரமல் தான் ரொம்ப முக்கியம். கேரமல் வந்து ரொம்ப கரைஞ்சு போயிடக்கூடாது. நல்ல ஒரு டார்க்கான கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது நடுவில் ஊற்றாமல் இந்த மாதிரி பாத்திரத்தோட ஒரு ஓரத்துலேருந்து நீங்கள் ஊற்றும்போது உங்களுக்கு அது புகை புகையாக வந்து கையில் ஆவி அடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். இப்போ அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப் சர்க்கரை எடுத்திருந்தோம், அதுக்கு அரை கப் தண்ணி வந்து சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அப்படியே ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம கேக் வேக வைக்கிறதுக்கு கேக் பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கேக் டின் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட கேக் டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் அடிப்பக்கம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு அந்த பாத்திரத்தோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் அதிகமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. எல்லா பக்கமும் ஈவனாக ஆயில் இருக்க மாதிரி அப்ளை பண்ணால் மட்டும் போதும். இப்போ அடுத்ததாக பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பாத்திரத்துக்கு அளவாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் மைதா மாவை இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி அப்படியே பாத்திரத்தை திருப்பி திருப்பி கொடுத்து எடுத்திங்கன்னா அப்படியே அந்த மாவு வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்க எல்லா பக்கமும் போய் நல்லா ஒட்டிக்கும்.
எக்ஸ்ட்ரா பாத்திரத்துக்குள்ளே இருக்க மாவை நீங்கள் அப்படியே இந்த மாதிரி பாத்திரத்தை திருப்பி போட்டுட்டு மேலே ரெண்டு தட்டு தட்டிட்டு எடுத்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க மாவு எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ அவ்வளோதான், கேக் பாத்திரம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை இல்லை வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போது நம்ம ஆற வச்சுருந்த அந்த கேரமல் கலவையை எடுத்துக்கலாம். அதுலேயே நம்ம ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த டீஸ்பூனில் கொஞ்சம் பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சலிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன வடிகட்டி வச்சுட்டு அதில் நம்ம பாலில் நாட்டு சர்க்கரை சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாம். சின்ன தூசி மண் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் மாவோட நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஒருவேளை இந்த கேக்கில் உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் பாலோட அளவை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு அல்லது மூணு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. பால் தேவைப்பட்டால் மட்டும் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ கேக் மாவு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம கேக் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேக் பாத்திரத்தில் மாவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த கேக் பாத்திரத்துக்கு அந்த மாவு வந்து ஒரு பாதி அளவுக்கு அல்லது முக்கால்வாசி அளவுக்கு மாவு பிடிக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கேக் வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கரோட மூடியில் விசிலையும் கேஸ் கட்டையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு வெறும் மூடி மட்டும் போட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா சூடு பண்ணுங்க. குக்கர் வந்து நல்லா சூடாயிரும். அதுக்கப்புறமா மூடியை எடுத்துட்டு கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சுக்கோங்க.
பாத்திரம் வந்து குக்கரோட ஓரத்தில் ஒட்டாத மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சரியாக ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இடையில ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து திறந்துருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இடையில நம்ம திறந்து சேர்க்கும்போது நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் அந்த கேக் மேலே அப்படியே இருக்கும், உள்ளே போகாமல். இப்போ மறுபடியும் மூடி வச்சு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ நான் திறக்கிறேன். கேக் பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் இல்லைன்னா கத்தி வச்சு செக் பண்ணி பாருங்கள். மாவு வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். வெளியில் எடுத்து வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு கேக்கை எடுத்துக்கோங்க. நல்ல மாய்ஸ்சராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை கட் பண்ணி நீங்கள் பரிமாறலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம முட்டை சேர்க்கலை, தயிர் சேர்க்கலை, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிளம் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.